வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைப்பது இல்லை. ஆனால் தினமும் செய்யும் சில பழக்க வழக்கங்கள் உங்களை வெற்றியாளராக மாற்றும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஏனென்றால் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வீடியோ. இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்கள் காலை நேரத்தை தூங்குவதற்காக பயன்படுத்த மாட்டார்கள். அவர்கள் அந்த நேரத்தை சிந்திக்க, திட்டமிட, வளர பயன்படுத்துவார்கள். தோல்வி அடைந்தவர்கள் காரணம் சொல்வார்கள். வெற்றி பெற்றவர்கள் தீர்வு தேடுவார்கள். நேரமில்லை, பணமில்லை, வாய்ப்பு இல்லை, இவையெல்லாம் வெற்றியை தள்ளி போடும் காரணங்கள் தான். இந்த உலகில் வெற்றி பெற்றவர்கள் தினமும் ஏதாவது சிந்தித்து கொண்டிருப்பார்கள் அல்லது கற்றுக்கொள்வார்கள். ஒரு புத்தகம், ஒரு வீடியோ, ஒரு அனுபவம் அவர்கள் கற்றுக்கொள்ள நிறுத்திய நாள்தான் தோல்வி ஆரம்பிக்கும் நாள். எப்போதும் குறை சொல்லும், பயமுறுத்தும், சோர வைக்கும் மனிதர்கள், அவர்களிடமிருந்து நீங்கள் தூரமாக இருந்து விடுங்கள். மனம் இல்லை என்றாலும் செய்யும் பழக்கம்தான் வெற்றியின் உண்மையான ரகசியம். வெற்றி உங்களை தேடி வராது, நீங்கள் தான் வெற்றியை தேடி போக வேண்டும். இன்று நீங்கள் மாறும் ஒரு சிறிய பழக்கம் நாளைக்கு உங்கள் வாழ்க்கை முழுவதையும் மாற்றும். இந்த வீடியோவில் சொன்ன எந்த பழக்கத்தை இன்று முதல் தொடங்கப் போகிறீர்கள்? கொமெண்டில் எழுதுங்கள், நான் வெற்றி பெறுவேன் என. இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணி இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். வழமை போலவே எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இது போன்ற மிகவும் ஆக்கப்பூர்வமான வெற்றி பாதையில் செல்லக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து நாங்கள் வெளியிட்டு வருவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.